இந்த நேரத்தில் வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, தெரிலப்பா நீ வாப்பா அப்படிங்கிறாங்க. சரிம்மா நான் வாரேன் வந்து பேசிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சந்திரா சொல்லிடுறாரு. உடனே ரெண்டு பேரும் ஃபோனை வச்சோடனே சந்திரா ஒரு ஓரத்தில் காரை நிப்பாட்டிட்டு யோசிக்காங்க, எதுக்கு இந்த நேரத்தில் பத்மா வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க, அதுவும் இல்லாமல் நம்ம அம்மாவோட வாய்ஸே சரியில்லை, என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே வந்து அது வீட்டுக்கு மூவ் பண்ணிடுறாரு. அதுக்கு அடுத்த சீனில் வந்து நம்ம அனன்யாவும் அவங்க ஃப்ரெண்டும் பேசிக்கிறாங்க. போய் பாத்தியா மேக்கப் போடுற என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நம்ம அன்பரசி வந்து ஃபோன் வந்துருச்சுன்னு போயிட்டா, அங்கே அவங்க ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் இருந்தாங்க, அவங்க தனியாக பேசிக்கிட்டு இருக்காங்க நின்று அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் அனன்யா வந்து இதுதான் சரியான டைம் நான் கிளம்புறதுக்கு, சரி நீ இங்கேயே இரு நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் வந்து நம்ம விஸ்வா வந்து அன்பரசியை தேடி வராங்க. தேடி வந்தால் அங்கே வந்து அன்பரசியோட தங்கச்சியும் அவங்க ஃப்ரெண்டும் இருக்காங்க. விஸ்வா வந்து அவங்க ரெண்டு பேர்த்துட்டு என்னாச்சு அன்பரசி கிளம்பிட்டாளா என்ன அப்படின்னு கேட்ட உடனேயும், இல்லை அன்பரசி ஒரு ஃபோன் வந்துருச்சு அதான் பேச போயிட்டா அப்படின்னு சொன்னோடனே, என்ன சொல்கிறீங்க, அங்கே அவங்க கேமராமேன்லாம் லைட்டிங்கெல்லாம் செட் பண்ணிவிட்டு எல்லாம் ப்ராப்பராக வச்சு ரெடியாக இருக்காங்க, நீங்கள் இப்படி லேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் அவங்க ரெண்டு பேர் வந்து விஸ்வா நீங்கள் போய் ஒரு அரை மணி நேரம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் மேக்கப் போட்டு அப்படியே கூப்பிட்டு வந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பின்னாடி பக்கம் அப்படியே அந்த பக்கம் பார்த்தா அனன்யா நைஸாக வந்து அந்த மேக்கப் க்ரீம் எல்லாம் மாற்றி வைக்கிறாங்க. பட்டிக்காட்டிலேருந்து படிச்சுட்டு வந்த உனக்கு ஹை அமௌண்ட்டில் வந்து மேக்கப் கேட்குதா, இரு உனக்கு இந்த இதை நான் மாற்றி வச்சுட்டு போகிறேன் க்ரீமை, இதை நீ போட்டு அரை மணி நேரத்தில் உன் மூஞ்சி வந்து வெந்து போயிடும், இந்த மூஞ்சியை வச்சு தானே நீ வந்து விஸ்வாவை கரெக்ட் பண்ண, பாரு இந்த க்ரீமை போட்டதுக்கப்புறம் உன் மூஞ்சி எப்படி ஆக போகுதுன்ட்டு. அதுக்கடுத்து வந்து பத்மா அம்மாவே வந்து இப்படி ஒரு அசிங்கமான பொண்ணு வந்து எனக்கு வந்து மருமகளாக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை வந்து அவங்களே வேண்டான்னு சொல்லிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுக்கிட்டே அந்த க்ரீமை மாற்றி வச்சிடுறாங்க. எங்கிட்ட வந்து விஸ்வா வந்து அவங்க தங்கச்சிக்கிட்டையும் ஃப்ரெண்டுக்கிட்டையும் சொல்கிறாங்க, அன்பரசி ஒன்றும் கிளம்ப வேண்டாம், அவள் வந்து நேச்சுரல் பியூட்டி, அவளை அப்படியே கூட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் அந்த பக்கம் அந்த அன்பரசி வந்து என்ட்ரி கொடுக்காங்க, நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அதோடு பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கான எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.